குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தனியார் நீர்வீழ்ச்சிகளுக்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் படையெடுத்த நிலையில் அவர்களை வெளியேற்றி நீர்வீழ்ச்சிகளுக்கு அதிகாரிகள் பூட்டு போட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தங்கத்திடம் கேட்கலாம். தங்கம், இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை குண்டாறு அணை மேற்பகுதியில் அமைந்துள்ள கண்ணுப்புலிமெட்டு என்ற இடத்தில் 10க்கும் மேற்பட்ட தனியார் வீழ்ச்சிகள் செயல்பட்டு வருகின்றது. குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கின் காரணமாக அனைத்து அருவிகளிலும் குளிக்க தடை விதித்த காரணமாக தனியார் அருவிகளுக்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்திருந்த நிலையில் திடீரென்று ஆய்வு மேற்கொண்ட கோட்டாட்சியர் லாவண்யா முறையான பாதுகாப்பின்றி தனியார் வீழ்ச்சிகள் செயல்பட்டு வருவதாகவும் அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்னாக நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு சுற்றுலா பயணிகளை வெளியேற்றி தனியார் அருவியின் நுழைவாயிலுக்கு நிரந்தரமாக பூட்டு போட்டு அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டார். மேலும் வெளியூரிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்திருந்த நிலையில் அவர்கள் ஆயிரக்கணக்கான பணம் செலவழித்து குளிக்க வந்துள்ளதாகவும் எனவே தங்களை முன்னறிவிப்பின்றி வெளியேற்றுவதாகவும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அதிகாரிகள் தற்போது பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஏற்படும் அசம்பாவிதங்கள் குறித்த எச்சரிக்கையை எடுத்துரைத்து சுற்றுலா பயணிகளை வெளியேற்றினர். இந்த சம்பவம் அப்பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
விவரங்களுக்கு நன்றி தங்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.